அங்கே பாருங்க, மீன் மாட்டிக்குதுங்க. நம்மளுக்கு அதிர்ஷ்டம் இருக்குது. இங்கே பாருங்க, மீன் மாட்டிருக்குது. அதுவும் ஒரு மீனில் ரெண்டு மீனில் கிட்டத்தட்ட இங்கே பாருங்க, நிறைய மீன் மாட்டிருக்குதுங்க. இங்கே பாருங்க, ஆக அதில் ரெண்டு பெரிய மீன் மாட்டிருக்குது. இங்கே பாருங்க, உங்க கிட்ட வந்து காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, ஜம்முன்னு மீன் மாட்டிருக்குதுங்க. இங்கே பாருங்க, கிட்ட காட்டுறோம். ஐயோ, இங்கே பாருங்க எப்படி மீன் மாட்டிருக்குது பாருங்க. துள்ளு பாருங்க, கிட்ட வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. மீன் மாட்டிருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, காட்டுறேன் பாருங்க. ஒரு ரெண்டு பெரிய மீன், மீன் சின்ன மீனுங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, நல்ல நம்மளுக்கு அதிர்ஷ்டம் இருக்குங்க. எவ்வளோ பெரிய மீன் மாட்டிருப்பாங்க. மாவு வச்சு போட்டதுக்கு நல்ல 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 மீன் மாட்டிருக்கு. அதில் ரெண்டு மீன் தாங்க நல்ல பெரிய மீனுங்க. பாருங்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதை எடுத்து காட்டுறேன் பாருங்க, இருங்க. நல்ல வேலைங்க, நம்மளுக்கு வச்சதுக்கு நல்ல ஒரு பலன் கிடச்சிருக்கு இன்னைக்கு. ஐயோ எப்பா, கால் வேறு மாட்டிக்கிட்டுங்க. இருங்க, ஒன்று காட்டுறேன் பாருங்க. பயங்கரமான இதாக இருக்குதுங்க. இதை வந்து இப்போ எப்படி எடுக்கணும்னா, இங்கே கீழே தாங்க இதை அவுக்கணும். இதை அவுத்துட்டு தாங்க நம்ம வந்து எடுக்கணும். இருங்க, கீழே தாங்க இந்த இதோட ட்ராப் இருக்குது பாருங்க. இன்றைக்கி நம்மளுக்கு நல்ல வந்து வீட்டு குழம்புக்கு தேறிட்டுங்க மீன். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. பாருங்க, நம்ம வந்து இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு இந்த கொடையை வச்சு மீன் பிடிப்பாங்கல்ல, அதை தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். நிறைய பேர் இதை வச்சு பார்த்திங்கன்னா மீன் பிடிச்சிட்டே இருந்தாங்க. நம்மளும் இதை வச்சு மீன் பிடிக்கணும்னு ரொம்ப நாள் ஆசையாக இருந்தது. அதுக்காக இதை வந்து நம்ம ஆர்டர் போட்டிருந்தோம். இன்றைக்கி தான் அது வந்தது. பாருங்கள், இதுதான் அது. இதோட இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடையை வச்சு நம்ம மீன் பிடிக்கணும். இப்படி இழுத்தணும். இங்கே எப்படி எடுத்து பாருங்கள், இது வந்து லாக் ஆகும். அங்கே பாருங்கள், லாக் ஆயிடுச்சா? இதைத்தான் நம்ம வந்து தண்ணிக்குள்ளே வச்சு இன்றைக்கி மீன் பிடிக்க போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்க்குங்க பாருங்கள், சூப்பராக இருக்குதா? மீன் எதுவும் மாட்டுதானு நம்ம இன்றைக்கி செக் பண்ணி பார்த்துருவோம். இன்றைக்கி நம்மளுக்கு அதிர்ஷ்டம் தான், நிறைய மீன் கிடைக்கலாம். இதுக்கான பார்த்திங்கன்னா நம்ம உள்ளே வைக்க இறை நம்ம வந்து இப்போ வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கான நம்ம சில குழு வாங்கிட்டு வந்திருக்கோம். நம்ம இப்போ அதை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கணும். இதை வந்து ஃபஸ்ட்டு ஓரமாக வச்சுக்கணும். பாருங்க, நம்ம வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். அதுக்கு என்ன உள்ளே வைக்கணும் அப்படின்னா, அந்த கூண்டுக்குள்ளே முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா சத்து மாவு ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கிறோம், ஒரு 1/4 கிலோ பாக்கெட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மைதா மாவு பாக்கெட்டு ஒன்று 1/2 கிலோ வாங்கிட்டு வந்திருக்கோம். இதையும் பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி, அதுக்கப்புறம் ப்ரெட்டு பாக்கெட்டு கொஞ்சம் இருக்குது. எல்லோரும் பிஸ்கட் போடுவாங்க, நம்ம வந்து ப்ரெட்டு போடுறோம். பாருங்கள், இதையும் போட்டு தான் மிக்ஸ் பண்ணி இதுக்குள்ளே வச்சு பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி மீனை பிடிக்க போகிறோம். பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து சத்து மாவு வந்து நம்ம தட்டி விடுவோம். சத்து மாவு வந்து தட்டிட்டு இருங்க. நம்ம வந்து கொஞ்சம் தான் மீன் பிடிக்க போகிறோம். அதனால் கொஞ்சமாக வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி இங்கே போகிறோம். பாருங்க, சத்து மாவு வந்து நம்ம தட்டியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து மைதா மாவு நம்ம கொஞ்சம், இது மைதா மாவு எதுக்கு அப்படின்னா தண்ணிக்குள்ளே போட்டோம்னா உருகாமல் இருக்கும், சீக்கிரமாக வந்து கரையாது. மைதா மாவுனா நல்லா பசை மாதிரி பிடிச்சிக்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து நல்லா இது பண்ணிக்கணும், மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இன்னும் கொஞ்சம் நம்ம சேர்த்தக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து இன்னொரு குள்ள நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து தூண்டி போட வந்தால் பார்த்தீங்கன்னா கெண்டைக்கு போடக்கூடிய இது, இதையும் நம்ம வந்து போட்டுங்க இன்றைக்கி செக் பண்ணி பார்க்க போகிறோம். அதுக்காண்டியே இதுக்கும் சேர்த்தா நம்ம வந்து இதை ரெடி பண்ண போகிறோம். அதனால் இன்னும் கொஞ்சம் மைதா மாவு தட்டிக்கிறோம். மைதா மாவு இன்னும் கொஞ்சம் தட்டிக்கிட்டு இன்னும் கொஞ்சம் இதுதான் மைதா மாவு. மைதா மாவு தட்டிக்கிட்டு இப்போ நம்ம கொஞ்சம் மிக்ஸ் பண்ணோம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இன்றைக்கி வந்து நம்மளுக்கு நல்ல மீன் மாட்டணும்னு வேண்டிக்கிறோம். நிறைய பேர் இது மாதிரி மீன் பிடிச்சாங்க. நம்மளும் மீன் பிடிக்கணும் ரொம்ப நாள் ஆசை இது மாதிரி. அதுக்காண்டி இன்றைக்கி நம்ம வந்து ரெடி பண்ணுறோம். இதை வச்சு நம்ம கொஞ்சம் தண்ணியை ஊற்றி பார்த்திங்கன்னா நல்ல கட்டியாக ஆக்கணும். அதாவது ரொம்ப வந்து ரொம்ப குழுக்குலாம் இருக்கக்கூடாது. கட்டியாக நம்ம உருண்டை பிடிப்போம்ல அதை மாதிரி ஆக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா அதை வந்து உள்ளே வச்சு நம்ம போட முடியும். தண்ணிக்குள்ளேயும் அப்படியே கரையாமல் இருக்கும். பாருங்க, ஓரளவு நல்லா கட்டியாக வந்துடுச்சு. என்ன நல்லா பாருங்க, கட்டியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் மைதா மாவு வந்து நம்ம போட்டுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப கொஞ்சம் குழு குழுன்னு இருக்குது, இது வந்து காணாது. பாருங்க, எப்பா கை பூரா விட்டுதுங்க. மைதா மாவு இன்னும் கொஞ்சம் போட்டுக்கணும். ஏன்னா கொஞ்சம் கட்டியாக இருக்கணும். அப்போ தான் தண்ணிக்குள்ளே போட்டோன்னீங்களா சீக்கிரமாக வந்து கரையாது. பாருங்க, வா கையெல்லாம் விட்டுதுங்க, அந்தளவுக்கு நல்ல இதாகிடுச்சு. ஓகேங்க, சரியான பக்குவத்துக்கு வந்து பாருங்க, அருமையாக இருக்குது. இதை தான் நம்ம வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா உள்ளே போட்டு மீனுக்கு வந்து இறை தான். இதை போட்டோம்னா நீங்கள் கடிக்கும்னு நினைக்கிறேன். நல்ல திங்க வரும், மாட்டுக்குன்னு நினைக்கிறேன். அந்த ப்ரெட்டு வந்து நம்ம வந்து கடைசியாக போட போகிறோம். வச்சுட்டு உள்ளே வந்து இந்த ப்ரெட்டை உதுத்து போட போகிறோம். நம்ம அதுக்கு முன்னாடி கையை கழுவிக்கிறோம். கையை கழுவிட்டு நம்ம வந்து இப்போ அந்த இதுக்குள்ளே வச்சுட்டு நம்ம வந்து இதை கீழே இறப்போம். ஒவ்வொன்றா நம்ம வந்து போடுறோம். சிம்பிள் தாங்க. மைதா மாவும் அப்புறம் சத்து மாவும் பார்த்திங்கன்னா நீங்கள் ரெடி பண்ணி அதே சிம்பிளாக வச்சிடலாம். ப்ரெட்டு பாக்கெட்டு அல்லது பிஸ்கட் பாக்கெட்டு போட்டிங்கனாலே போதும். இப்போ இதை நம்ம வந்து விரிச்சுக்கணும். விரிச்சாச்சா? அதாவது நம்ம கீழே சொன்னாங்களே கெட்டலைங்க. ஏன்னா கீழே தான் பார்த்திங்கன்னா அந்த மீனானது தச்சு நம்ம எடுக்கக்கூடியது இந்த இருக்கு பார்த்தீங்களா. இதை வந்து நம்ம வந்து ஒரு முனிச்சாங்கனி ஏதாவது போட்டுக்கணும் சிம்பிளாக. ஏன்னா இந்த வழியாக தான் பார்த்திங்கன்னா நம்ம மீனை வந்து எடுக்கணும். நம்ம இதை விட்டோன்னு இங்கே மீன் பூரா எஸ்கேப் ஆயிடும். அதனால் இதை ஒரு முனிச்சாங்கனி இப்படி போட்டுக்கணும் லைட்டாக. பாருங்கள், ஓகேவா? இதை தான் நம்ம வந்து தண்ணிக்குள்ளே வந்து அப்படியே கெட்டி உள்ளே வைக்கணும். இருங்க, இதுக்கு கயிறு இருக்குது, இதை கட்டி கூடனா திடீர்னு மீனுக்குன்னு பெரிய மீன் மாட்டுச்சுன்னு வைங்க, இழுத்துட்டு போயிடக்கூடாது. பிற நாங்கள் வந்த நேரம் செம்ம வெயிலாக இருக்குதுங்க, அதனால் பயங்கரமாக இருக்குது. இது உள்ளே கூடி விட்டு இது பண்ணிக்க வேண்டியதான். உள்ளே போக மாட்டேங்குதுங்க. சரி, இப்போதைக்கு இதில் கட்டிக்கிடும்.
ஏன்னா பெரிய மீனுக்குன்னா மாட்டிச்சுன்னு அப்புறம் இழுத்துட்டு போயிட்டுனீங்க, அப்புறம் ரொம்ப பெரிய நம்ம வாங்கினது. ஓகே, இங்கே வாங்க, கட்டியாச்சு. இதை இப்படியே தண்ணிக்குள்ளே வைக்க வேண்டியதான். அதுக்கு முன்னாடி இறை வச்சுக்கணுங்க. இறை என்ன பண்ணணும்னா, இந்த பார்த்தீங்களா, இதை எடுத்து இந்த மாதிரி இடத்துல இப்படி இப்படி போட்டுக்கிற வேண்டியதான். கொஞ்சமாக இந்த மாதிரி கொஞ்சமாக அங்கங்கே போட்டுக்கணுங்க. போட்டுக்கிட்டு அப்புறமா நம்ம அந்த ப்ரெட்டு வாங்கியிருக்கோம்ல, அந்த அதையும் நம்ம வந்து உள்ளே வைக்கணும். கொஞ்சம் உதித்து போடணும் ப்ரெட்டையும். பாருங்க, இறை வந்து ஓரளவு வச்சாச்சு. இப்போ நம்ம ப்ரெட்டு பாக்கெட்டையும் கொண்டு வச்சிடணும். அது மாதிரி தண்ணி கை கழுவணும். கை பூரா ஒட்டுதுங்க பயங்கரமாக. இப்போ ப்ரெட்டு ஒரு 2 ப்ரெட்டு எடுத்துக்கிடும், ரொம்ப வைக்க வேண்டாம். பாருங்க, ப்ரெட்டையும் நம்ம வந்து போட்டுக்கிட்டோன்னு வைங்க. ஓகே, ரெடி. பாருங்க, ரெடி ஆயிடுச்சுங்க ஒரு வழியாக. நம்ம அம்பர்லா இந்த ஃபிஷ் ட்ராப் இங்கே பாருங்கள். இப்போ நம்ம இதை வந்து தண்ணிக்குள்ளே வைக்க போகிறோம். எங்களுக்குள்ள நல்லா ஆழமாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதனால் எங்களுக்குள்ளே வைக்கணும் கீழே. பார்த்தீங்களா, நம்ம இறங்கினாலே ரொம்ப பார்த்து போயிடும். இந்த பக்கம் வச்சிடும். போகுது பாருங்க, தண்ணிக்குள்ளே வச்சுட்டோம். இதை நம்ம கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம வந்து தூக்கி பார்க்குங்க. எதுக்கு நம்ம வந்து இதை வந்து இங்கக்குள்ளே வச்சுக்கணும், ஏன்னா இதான் இழுத்துட்டு போயிடக்கூடாது. இப்போ நம்ம வந்து இதை பண்ணிக்கணும். இன்னொன்றுக்குள்ள அந்த கெண்டை மீன் போடுறது இது பாருங்கள். இதுலேயும் நம்ம வந்து கொஞ்சம் இன்றைக்கி இறைய போட்டு இன்றைக்கி மீன் பிடிச்சிடணும். பால் செட்டு இது பேர் சொல்லுவாங்க. பாருங்க, ஐயோ அதுவும் ரொம்ப இதாக இருக்குங்க. இந்த நரம்பானது கொஞ்சம் தீயை வச்சு வாட்டிட்டோம் இங்கே நல்லா இருக்கும். ஏன்னா ரொம்ப இதாக இருக்குது, உறிஞ்சிட்டு நல்லா. இதை வந்து நம்ம இதை கட்டிக்கிட்டோம்னா இந்த பக்கம் கட்டணும். இதில் கட்டிட்டு நம்ம அப்படியே இதுலேயும் பார்த்திங்கன்னா அந்த ரெடி பண்ணி வைக்கல அதை வந்து இதை பண்ணிவிட்டு நல்லா இந்த ஃப்ரிங்கு ஃபுல்லாக இதாக்கணும். நல்லா முடிச்சானி போட்டுக்கணுங்க. அப்புறம் ஏதாவது மாட்டிக்கிட்டு உருவிட்டு போயிடக்கூடாது. ஓகேவா? அங்கே பாருங்கள், இப்போ இதுக்கு ஒரு பஞ்சியும் கட்டணும். ஏன்னா சக்கை கட்டினா தான் நம்மளுக்கு வந்து கடிக்குதா இல்லையான்னு தெரியுங்கள, அதனால தான்.
சக்கையும் இதில் வந்து கட்டிக்கணும். சக்கெல்லாம் போட்டோம்னு அது வந்து பிறகு நம்மளுக்கு வந்து கடிக்குதா இல்லைன்னே தெரியாது. சக்கை ஒரு வழியாக கட்டியாச்சு. ஓகேங்க. இல்லை, எதுக்கு நம்ம வந்து இது வந்து முழுசாங்கண்ணி போட்டுக்கணும். ஏன்னா இது வந்து ரொம்ப லூஸாக இருக்குது. வெயிட்டுக்கு தூக்கி போடும்போது பார்த்தீங்கன்னா உள்ளே இழுத்துட்டு போயிடும் போல இருக்குது. பால் செட் ரொம்ப முக்கியங்க. ஏன்னா இது வந்து இருக்கையிலே பெரிய மீன் வந்து மாட்டும். இல்லை, முள் பார்த்தீங்கன்னா ஷார்ப்பாக இருக்குதுங்க. எப்பா பாருங்க, பிடுங்கி போடக்குள்ள இது ரெடி பண்ணிக்கல போதுமான இருக்குது. கையில் வேறு முள்ளாக குத்திக்குது. அப்பா ஒரு வழியாக வந்துருச்சு. ஆழங்க வந்து நல்லா இருக்குது குளத்துல. இருந்தாலும் நம்ம வந்து கம்மியாக தான் போட போகிறோம். ஏன்னா முள்ளை கீழே வந்து முள்ளு கிள்ளு சிக்கிட்டுனீங்களேன் அப்புறம் அவ்வளோதாங்க, ரொம்ப கஷ்டமாக போயிடும் தூண்டி. அதனால் ஓரளவு இவ்வளோ ஆழம் தான். இப்போ இதை வந்து நம்ம வந்து உள்ளே வைக்க வேண்டியதாங்க. அந்த இறை அந்த மைதா மாவு இதெல்லாம் ரெடி பண்ணல, இதை வந்து உள்ளே நல்லா இப்படி வைக்கணும். உள்ளே வச்சுட்டு நம்ம அப்படியே போட வேண்டியதுதான். நல்லா உள்ளே ஃப்ரிஞ்சு ஃபுல்லாமே வச்சுக்கணும். பார்த்தீங்களா, ஃப்ரிஞ்சு ஃபுல்லாமே வச்சுக்கணும். இதெல்லாம் போட்டுட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணப்போ தான் கடிக்கும். உடனேலாம் கடிக்காது. இது வந்து ஃப்ரிஞ்சு ஃபுல்லாமே ஆக்கணுங்க. நல்லா ஃப்ரிஞ்சு ஃபுல்லாக ஆக்கிட்டு நம்ம வந்து இந்த முள்ளெல்லாம் அதில் கோர்த்து வைக்கணும். இந்த முள்ளை பூரா அதில் வந்து கோர்த்து வைக்கணும். நல்லா உருண்டை மாதிரி நல்லா இது ஃப்ரிஞ்சு தெரியாமல் பண்ணணும். ஓகேங்க, ஓரளவு பண்ணியாச்சு. பாருங்கள், இப்போ நம்ம வந்து பயங்கரமாக கையில் ஒட்டிக்கணும். இது ரொம்ப கையில். இப்போ இது ரெடி பண்ணியாச்சா? இப்போ இந்த முள்ளையும் பார்த்தீங்கன்னா இதை வந்து கோர்க்கணும். இதை வந்து கோர்த்து இப்படி வச்சுக்கணும். இப்படி கோர்த்து வச்சுக்கணும். அப்போ தான் அது வந்து கடிக்கும் மீன்.
ரெண்டு. ரெடி. இங்கே பாருங்க, நம்ம இப்போ தண்ணிக்குள்ளே தூக்கி போடுங்க. இதை நல்லா ஆழமாக பண்ணுங்க. இதை வந்து அதுக்காக என்ன பண்ணணும்னா கீழே இதை வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு இதை வச்சுட்டு நல்ல நரம்பு வந்து இழுத்து விட்டுக்கணும். ஓகே, போதும்னு நினைக்கிறேன். தூக்கி போட்டு வாயை பிடிச்சிட்டு பாருங்க. பிடிச்சி இங்கே பாருங்க, வீசி நம்ம போட்டு பாருங்க. தண்ணியில் போட்டாச்சு. நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கணும். ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணி பார்க்கணும், ஏதாவது கடிக்குதாங்க. உடனேலாம் கடிக்காது. ஓகே நண்பர்களே, நம்ம வச்சு இந்த அம்பர்லா ட்ராப் வச்சு ஃபிஷ் ட்ராப் வச்சு ரொம்ப நேரம் ஆயிட்டு, கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரத்தை ஆயிட்டு. நம்ம இப்போ எடுத்து பார்ப்போம் உள்ளே ஏதாவது மீன் மாட்டிருக்கா என்னன்ட்டு. ஸோ ஓகே, நம்ம வச்சதை தூக்கி பார்ப்போம். கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் ஆயிடுச்சு. பார்ப்போம் ஏதாவது மீன் மாட்டிருக்குன்னு நினைக்கிறேன். அங்கே பாருங்க, மீன் மாட்டிருக்குங்க. நம்மளுக்கு அதிர்ஷ்டம் இருக்குது. இங்கே பாருங்க, மீன் மாட்டிருக்குது. அதுவும் ஒரு மீனில் 2 மீனில் கிட்டத்தட்ட இங்கே பாருங்க நிறைய மீன் மாட்டிருக்குதுங்க. இங்கே பாருங்க, ஆக அதில் 2 பெரிய மீன் மாட்டிருக்குது. இங்கே பாருங்க, உங்க கிட்ட வந்து காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, ஜம்முன்னு மீன் மாட்டிருக்குதுங்க. இங்கே பாருங்க, கிட்ட காட்டுறோம். ஐயோ, இங்கே பாருங்க எப்படி மீன் மாட்டிருக்குன்ட்டு பாருங்க. துள்ளு பாருங்க, கிட்ட வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. மீன் மாட்டிருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, காட்டுறேன் பாருங்க. ஒரு 2 பெரிய மீன், மீன் சின்ன மீனுங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, நல்ல நம்மளுக்கு அதிர்ஷ்டம் இருக்குங்க. எவ்வளோ பெரிய மீன் மாட்டிருப்பாங்க. மாவு வச்சு போட்டதுக்கு நல்ல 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 மீன் மாட்டிருக்கு. அதில் 2 மீன் தாங்க நல்ல பெரிய மீனுங்க. பாருங்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதை எடுத்து காட்டுறேன் பாருங்க, இருங்க. நல்ல வேலைங்க, நம்மளுக்கு வச்சதுக்கு நல்ல ஒரு பலன் கிடச்சிருக்கு இன்னைக்கு. ஐயோ எப்பா, கால் வேறு மாட்டிக்கிட்டுங்க. இருங்க, உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. பயங்கரமான இதாக இருக்குதுங்க. இதை வந்து இப்போ எப்படி எடுக்கணும்னா, இங்கே கீழே தாங்க இதை அவுக்கணும். இதை அவுத்துட்டு தாங்க நம்ம வந்து எடுக்கணும். இருங்க, கீழே தாங்க இந்த இதோட ட்ராப் இருக்குது. பாருங்க, இன்றைக்கி நம்மளுக்கு நல்ல வந்து வீட்டு குழம்புக்கு தேறிட்டுங்க மீன். இங்கே பாருங்க, உங்களை காட்டுறேன் பாருங்க. உள்ள மாட்டேங்குதுங்க, பயங்கரமாக மாட்டிக்கிதுங்க. நல்ல அதோட சிலேப்பி மீன். அங்கே பாருங்க, ஒரு மீன். ஐயோ, அங்கே பாருங்க, நல்ல மீனுங்க. எல்லாமே உயிரோடு தான் இருக்குது. இல்லை வேறு அங்கே பாருங்க, 2. அடுத்துங்க பெரிய மீன் ஒன்று கிடக்குது. 2 பெரிய மீன் மாட்டிருக்கு. நல்ல ஒரு நம்மளுக்கு அதிர்ஷ்டம் வந்துருக்குங்க. இங்க இருங்க, எங்கிட்டு போய் கிடக்குது அது. ஒரு ஓரமாக போய் கிடக்குதுங்க. இங்கே பாருங்க, இங்க பாருங்க, வர மாட்டேங்குதுங்க. நீங்கள் வந்துட்டு இங்கே பாருங்கள். ஆஹா, எல்லாமே வந்துருச்சு. இங்கே பாருங்கள், மொத்தம் எத்தனை மீன்? 1 3 4 5 6 7 8 9. இங்கே பாருங்கள், 2 பெரிய மீனுங்க. மீதெல்லாம் சின்ன மீன், எல்லாமே உயிரோடு தான் இருக்குது. நல்ல வேலைங்க நம்மளுக்கு இங்கே சூப்பர் மீனுங்க. இதில் தான் பெரிய மீன் இங்கே சூப்பராக மாட்டிருக்குங்க இன்றைக்கி. இந்த பிஸ்டாப் உண்மையில நல்லா அருமையாக வேலை செய்யுதுங்க. இங்க பாருங்கள், 2 சிலேபி பெரிய மீன், மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா சின்ன மீன். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அங்கே பாருங்கள், சூப்பராக மாட்டிருக்குங்க. உண்மையிலே இந்த பிஸ்டாப்பு அருமையாக வேலை செய்யுதுங்க நம்ம வச்சதுக்கு. இந்த குளத்துல பார்த்தீங்கன்னா நல்ல சிலேபி கிடக்குனாரு. நல்லா மாட்டேங்க. பாருங்க எப்படி துள்ளுது பார்த்தீங்களா? உயிரோடு கிடக்குதுங்க இல்லைங்க. நல்லா இன்றைக்கி நம்ம வந்து வீட்டு குழம்புக்கு தேடிட்டு பரவாயில்ல எல்லாமே. ஆனால் இந்த மீன்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. இதை வேணால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியிலே விட்டுறலாங்க. இதெல்லாம் ஏங்க இந்த இதெல்லாம் சின்ன மீன், இதெல்லாம் நம்ம தண்ணியிலே விட்டுறலாம் போட்டும். ஏன்னா அது பாட்டில் நம்ம வளர்ந்துச்சுன்னு நம்ம அடுத்த தடவை பிடிச்சிக்கலாம். தண்ணியிலே விட்டுரும். சின்ன மீன்லாம் நம்ம வச்சு ஒன்றும் பண்ண போகிறது இல்லைங்க. இதுவும் கொஞ்சம் இங்கே இருந்தால் சின்ன மீனாக தான் இருக்கும் கொஞ்சம், ரொம்பலாம் பெருசு கிடையாது. இதையும் தண்ணியிலே விட்டுரும், ஓடிடுச்சு. இது ஓரளவு பரவாயில்ல. இது ரெண்டும் இங்கே இருந்தால் பரவாயில்ல, நல்ல மீனாக தான் இருக்குது. அருமையான மீனுங்க. பாருங்க, எல்லாமே உயிரோடு இருக்குது. இதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்ல பெரிய மீனுங்க இது. இங்கே எப்படி உயிரோடு இருக்குது பாருங்கள். உண்மையிலே சூப்பர் மீனுங்க. பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. இன்றைக்கி நம்மளுக்கு வேட்டை தான், இன்றைக்கி நல்ல வேட்டை தான். ரெண்டுமே இங்கே இருந்து உயிரோடு தான் இருக்குது, நல்லா இருக்குது. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எப்பா இன்றைக்கி நல்லா அருமையான இதுங்க. நம்ம குளத்துல வந்து இன்றைக்கி வந்து வச்ச பிஸ்டாப்பில் நல்லா மீன் மாட்டிருக்குது. நாளைக்கு நம்ம வந்து வேறு இடத்துல ஏதாவது இடத்துல பிஸ்டாப் வச்சு நம்ம வந்து மீனை பிடிக்குங்க. இதை நம்ம இன்றைக்கி வீட்டுக்கு கொண்டு போயிட வேண்டியதான்.